Hi viewers, welcome to Kiki Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து கவலை மீன் குழம்பு எப்படி செய்யறதுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புளி கரைசல் நல்லா கரைச்சி வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் நம்ம நல்லா வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் தட்டி போட்டோன்னா இன்னும் நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். தக்காளியும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா ஃபிஷ்ஷுமே வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கவலை மீன் வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மீனை நல்லா கழுவி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அரைச்சும் நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மண் சட்டியில் செஞ்சோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அந்த மண் சட்டியில் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் நல்ல டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லெண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகட்டும். இது கூட நம்ம கருவேப்பிலையும் போட்டு எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாய், கடுகு, வெந்தயம் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கருவேப்பிலை இதில் போடும்போது நல்லா அரோமா டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த நல்லெண்ணெயிலே நல்லா வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா தட்டியும் ஆட் பண்ணும்போது நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரலும் நல்லா வதக்கிட்டே இருக்கணும் நம்ம வெங்காயத்தை. ஓகே, இப்போ நம்ம தக்காளியுமே இது கூட வந்து நல்லா போட்டு குழைய நம்ம வதக்கி எடுத்துகிட்டே இருக்கலாம். நம்ம புளி கரைசல் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் என்னென்ன ஆட் பண்ணலாம்னா மஞ்சள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து உப்பு போட்டு அஞ்சு டு ஏழு நிமிஷம், சிலர் வந்து ஆஃப் அன் ஹவர் கூட நீங்கள் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம இது கூட ஆட் பண்ணணும். முன்னாடியே நீங்கள் வந்து புளி கரைசலில் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் மீன் வந்து வாங்கும்போது நல்லா வந்து கண் தெளிவாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அது பழைய மீனாக இருக்கும். மீன் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செக் பண்ணி நல்லா புது மீனாக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா குழம்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் நம்ம மிஸ் பண்ணணும்னு சொன்னால் கலர் வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். தனியாத்தூளும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணணும்னா கூடுதல் டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வந்து வேக வைக்கணும்.
ஓகே, நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கியுமே நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சி இதில் ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு மீன் குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். புளியுமே வந்து நம்ம வந்து தேவையான அளவு தான் ஆட் பண்ணணும். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப புளிப்பு சுவை அதிகமாக இருக்குங்க, டேஸ்ட்டே வந்து கெட்டுடும். பழைய புளியாக இருக்கணும், நல்லா கருப்பு புளி சொல்லுவாங்கள்ல, அதை நம்ம ஆட் பண்ணோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரல நம்ம வந்து வதக்கிட்டே இருப்போம். இப்போ நமக்கு புளி கரைசலும் நல்லா வந்து ஊறி கிடச்சிட்டு இருக்குது. இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து மண் சட்டியில் வந்து செய்யுங்க. ஏன்னு சொன்னால் மண் சட்டியில் செஞ்சேன்னு சொன்னால் நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் நல்லா வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுமே கூடுதலாக வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் ரிலேட்டடாகவும் நம்ம மண் சட்டியில் செய்யும்பொழுது ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் நல்லா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. ஓகே, நமக்கு இதுவுமே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிட்டே இருக்கும். நல்ல நல்லெண்ணெயும் இதெல்லாம் தட்டி ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து நல்ல சூப்பர் டேஸ்ட் வந்து கொடுக்குது. ஓகே, இப்போ நம்ம நல்லா வந்து கலக்கி விட்டாச்சு. கலக்கி விட்டுட்டே இருப்போம். சுவை ரொம்ப அதிகமாக வேணும்னா நம்ம வந்து சீக்ரெட் டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நல்லா வந்து கடைசி டைமில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் நம்ம கொஞ்சம் ஊற்றினோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசலை ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து இந்த மசாலாவும் புளிக்கரைசலும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த புளி தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் மீன் வந்து நம்ம வந்து போடணும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம வந்து மீன் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே வந்து ஆட் பண்ணணும்னா உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து புளி வாசனை போகிற அளவு நல்லா வந்து கொதிச்சிடுச்சு.
இப்போ நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கவலை மீன் நல்லா வந்து க்ளீன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்படி நம்ம மீனெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சு எட்டு டு பத்து நிமிஷம் நம்ம மிதமான சூட்டில் வந்து நம்ம கொஞ்சம் வேக வச்சோன்னு சொன்னால் மீன் வந்து நல்லா உங்களுக்கு வெந்தும் கிடைக்கும், உடஞ்சி போகாமலும் இருக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் நம்ம லாஸ்ட்டில் போட்டு வேக வச்சாலே போதும். உடையாமல் உங்களுக்கு நல்லா வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து கிளறி விடுறோம். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு அது கொஞ்சம் வெந்த கண்டிஷனில் கிளறினீங்கன்னா ஃபுல்லாக உடஞ்சி தூள் தூளாக ஆகிடும். லாஸ்ட்டு டச்சாக கொஞ்சம் மிளகுத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நம்ம ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க தேவையில்ல, கொஞ்சமாக கொதிக்க வச்சாலே போதுங்க. நல்லா வந்து டேஸ்ட்டாக நமக்கு வந்து மண் சட்டியில் கவலை மீன் குழம்பு ரெடியாகி கிடச்சிடுது. ஓகே, இப்போ நமக்கு வந்து லைட்டாக வந்து சூடாகி கிடச்சிடுச்சுங்க. இப்போ மீனுமே நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெந்திருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது நம்ம கிளறி எடுத்துக்கலாம். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.